ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எல்லோரும் காணிக்கை செலுத்தினார்கள். ஆனால் எல்லாரை விட அதிகமாய் செலுத்தியது இந்த ஏழை விதவைதான் என்று ஆண்டவர் சொன்னார். அதன் பொருள் என்ன? நாம் இன்று கணிதம் படித்திருக்கிறோம். பர்சன்டேஜ் பார்ப்போம். எல்லோரும் காணிக்கை போட்டார்கள். ஆயிரம் போட்டிருப்பார்கள், லட்ச ரூபாய் போட்டிருப்பார்கள், பத்து லட்சம் போட்டிருப்பார்கள், தங்கம் போட்டிருப்பார்கள், வெள்ளி போட்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஐஸ்வர்யத்திலிருந்து ஒரு பகுதியை கொண்டு வந்து காணிக்கை செலுத்தினார்கள். நூறில் ஒன்று, நூற்றில் பத்து, நூற்றில் ஐந்து என்று ஏதோ காணிக்கை செலுத்தி இருப்பார்கள். இல்லை அதிகமாக இருபது பர்சன்ட் பர்சன்டேஜை கொண்டு வந்து செலுத்தியிருப்பார்கள். ஆனால் இந்த ஏழை விதவையினிடத்தில் இருந்தது இரண்டு காசு. இவர்கள் காணிக்கை பெட்டியில் போட்டது எல்லாவற்றையும். அப்படி என்றால் அதனுடைய பர்சன்டேஜ் என்ன? அவர் காணிக்கை செலுத்திய சதவீதம் நூறு சதவீதமாய் இருக்கிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் காணிக்கை செலுத்தி விட்டார்கள். முழுமையான அர்ப்பணிப்பு. இதுதான் அதிகம். கர்த்தருடைய பார்வையில் இப்படிதான். கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். இவர்களுடைய மனம் பத்து சதவீதம் கொடுக்க நினைக்கவில்லை, இருபது கொடுக்க நினைக்கவில்லை, ஐந்து கொடுக்க நினைக்கவில்லை. என்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் நான் கர்த்தருக்கு காணிக்கையாய் செலுத்துகிறேன் என்று கொடுத்து விட்டது. இது வல்லவா முழு அன்பு? இதைதான் கர்த்தர் சொன்னார். இப்படிதான் அவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். ஏசாயா பதினோராம் அதிகாரம் ஆறாம் வசனம் முதல் பதினாறாம் வசனம் வரை. ஆயிரம் வருட அரசாட்சியில் கர்த்தர் எப்படி அரசாளுவார் என்பதை குறித்து தியானித்து வருகிறோம். அந்த குணங்கள், கர்த்தருடைய அந்த சுபாவங்கள் முதல் வருகையில் எப்படி வெளிப்பட்டது என்பதை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இரண்டாம் வருகையில் அவர் என்ன செய்வார் என்பதை முதல் வருகையில் அவர் செய்து காண்பித்தது இரண்டும் ஒன்றுதான். அதை பார்க்க போகிறோம். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நீதி அரைக்கட்டும், சத்தியம் அவருக்கு இடைக்கச்சையுமாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதி அரைக்கட்டும் என்று சொல்லும் பொழுது அது கழுத்திற்கு கீழாக போடப்படுகிற ஒரு பெல்ட். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய அங்கியில் அந்த கழுத்திற்கு கீழாக தங்க நிறத்தில் போடப்பட்டிருக்கும். பல போட்டோக்களில் கூட பார்த்திருப்பேன். அது போல அந்த அந்த அங்கியின் மேல் போடப்படுகிறது. மேல் அங்கியின் மேல் இருக்கும் ஒரு பெல்ட், அதை வந்து அரைக்கட்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கழுத்திற்கு கீழாக இருக்கும். இடைக்கச்சை என்று சொல்லும் போது இடுப்பில் போடப்படும் பெல்டா இருக்கிறது. இது இரண்டும் நம்முடைய, அதாவது ஆண்களுடைய துணிகளை இறுக பற்றி கொள்ளும். துணி நெகிழ விடாமல் இருப்பதற்கு இப்படியாக அந்த உடைகள் உடைக்கு பெல்ட் போடப்படுகிறது. மேல் உடைக்கு கழுத்திற்கு கீழும் இடுப்பில் போடப்படுகிறது. இந்த பெல்ட் என்று குறிப்பிடப்படுகிறது. இது அந்த உடைகள் நகராமல் பார்க்கக்கூடிய, பத்திரமாய் காக்கக்கூடிய பெல்ட்டா இருக்கிறது. உடைகள் என்று சொல்லும் பொழுது வஸ்திரம் என்றால் அது நீதியை குறிக்கிறது. வேதாகம அர்த்தம் அதற்கு நீதி. கர்த்தருடைய நீதியை வழுவாமல் பார்க்கக்கூடிய, அதாவது நீதி வழுவாமல் நீதியும் நியாயத்தின்படியும் அவர் நடப்பார் என்பதற்கே இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிக உறுதியான நீதி, நீதி சற்றும் தவறாதவர். அதாவது இடுப்பில் பெல்ட் போடுகிற போது, நாம் சிறு பிள்ளைகளுக்கு இடுப்பில் பெல்ட் போடும்போது பார்த்தால் கொஞ்சம் லூசாக இருந்தால் கூட அது என்ன செய்யும், அந்த துணி நிற்காது அல்லவா? அது மிக சரியாய் நாம் பெல்ட் போட வேண்டும். அது போல கழுத்தில் போடப்படும் பெல்ட் ஆனது மேலே, அதாவது ஒரு டை கட்டுவது போல இருக்கும். அது சரியாக இருக்க வேண்டும். கொஞ்சம் தளர்ந்தாலும் உடைகள் நகரும் அல்லவா? அது போல நீதி தவறாமல் மிக மிக துல்லியமாக பர்ஃபெக்டாக அவர் அதை நீதி தவறாமல் உலகத்தை ஆளுவார் என்ற பொருள்தான் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் சர்வாயுத வர்க்கத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கும் பொழுது அவர் சொல்லி இருக்கிறார், நீதி உங்களுக்கு அரைக்கச்சையும் சத்தியம் உங்களுக்கு இடைக்கச்சையுமாய் இருக்கிறது என்று. இதே வார்த்தை தான் இங்கும், நீதியும் சத்தியமும் கர்த்தருக்கு அரைக்கச்சையும் இடைக்கச்சையுமாய் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கு. கச்சை என்ற வார்த்தை பெல்ட்டை குறிக்கிறது. இதை நன்கு புரிந்து கொள்வோம். கர்த்தர் நீதியின்படியும் சத்தியத்தின்படியும் பூமியை அரசாளுவார். ஏசாயா பதினோராம் அதிகாரத்திலும் எபேசியர் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், அதாவது ஒவ்வொரு மனிதனும் நீதியுடனும் சத்தியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டும், அதுவே அவர்களுக்கு சர்வாயுத வர்க்கமாய் இருக்கிறது, உலகத்தின் தீமைகளிலிருந்து நம்மை பாதுகாக்கும் கவசமாய் இருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மிக பொருத்தமாய் வருவதை பார்க்கலாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு எது இருந்ததோ அதே போல நாமும் நடக்க வேண்டும். நீதியும் சத்தியமும் ஆண்டவர் எப்படி பின்பற்றினாரோ அப்படியே நாமும் பின்பற்ற வேண்டும் என்ற கருத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சத்தியம் என்றால் என்ன? வேத வசனம். நீதி என்பது நமக்கு தெரியும், வேதத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தைகள் தான். அதாவது நீதி சத்தியம் என்பவைகள் கர்த்தருடைய வார்த்தைகள், வேத வசனங்கள். அதை படித்து அதன்படி கர்த்தர் நியாயம் தீர்ப்பார், இந்த உலகத்தில் நியாய தீர்ப்பு செய்வார். அதே போல நாமும் நீதியோடும் நியாயத்துடனும் வாழ வேண்டும். அப்படி என்றால் வேத வசனத்தை கற்க வேண்டும். நன்கு வேதத்தை தியானித்து கற்றறிந்து கீழ்ப்படிந்து அதை பின்பற்றி வாழ்கிறவர்களாய் நாம் மாற வேண்டும். அப்பொழுதுதான் ஆயிரம் வருட அரசாட்சியில் போகும்போது நம்மால் ஆண்டவரோடு பொருத்தமாய் வாழ முடியும். இங்கு செய்கிற வித்தையெல்லாம் அங்கு போய் காட்டினால் கர்த்தர் அடித்து நொறுக்கி போட்டு விடுவார். அவர்தான் அன்று ராஜாதி ராஜாவாய் இருப்பார். நாம் ஏமாற்றி கொண்டு தெரிய முடியாது. மனிதனை ஏமாற்ற முடியும், கர்த்தரை ஏமாற்ற முடியுமா? அதனால் பொய் சொல்வது, திருடுவது, ஏமாற்றுவது, புறங்கூறுவது, குற்றப்படுத்துவது பிறரை, இப்படிப்பட்ட காரியங்களினால் நம்முடைய நற்பெயர் கெட்டு போகும். அது கர்த்தருக்கு முன்பாக உகந்ததாக இருக்காது. அதனால் நம்மை நாமே சுத்திகரித்துக் கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். நம் இருதயம் பரிசுத்தத்தால் நிரம்பியிருக்க வேண்டும். அதிலுள்ள கறை திரைகளான தீய குணங்களை எடுத்து போட வேண்டும். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரத்தை வாசித்து ஆவியின் கனிகளால் நிரப்பப்பட்டு மாம்சத்தின் கிரியைகளான அந்த பதினேழு காரியங்களையும் நாம் விட்டுவிட வேண்டும். மனம் திரும்ப வேண்டும். அதை புரிந்து கொண்டு செயல்படும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். அவருடைய ராஜ்யத்திற்குள் நாம் பிரவேசிக்க தகுதியுடையவர்களாய் மாறுவோம். கர்த்தருடைய ரகசிய வருகையில் போவதற்கும் கர்த்தருடைய ராஜ்யத்தில் நாமும் பங்கடைவதற்கும் இந்த காரியங்கள் அவசியம் தேவை. வெறும் ஆசீர்வாதம் என்று ஜெபித்து கேட்டுவிட்டால் வந்துவிடாது. அவருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிய வேண்டும். கர்த்தரிடத்தில் அன்பு கூர்ந்தால்தான் பரலோகம் போக முடியும் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும். கற்பனைகள் அதை தானே சொல்லுகிறது. கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் முழு அன்பையும் கர்த்தரிடத்தில் செலுத்த வேண்டும் என்று. அப்படியானால் முழு அன்பை எப்படி செலுத்துவது? என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கட்டளைகளை கை கொள்கிறவனுக்கு என்று யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தரிடத்தில் உண்மையாய் அன்பு கூறுகிறவர்கள் அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்தால்தான் அதற்கு சாட்சி. கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படுகிறவர்கள் தான் கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறார்கள் என்று யாத்திராகமம் இருபதாம் அதிகாரத்திலும் உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் பல இடங்களில். அதனால் நாம் தயவு செய்து புரிந்து கொள்வோம். கர்த்தருடைய அன்பு மகா பெரியது. அவரை அன்பை புரிந்து கொண்டு அவரை போல நீதியும் நியாயத்தையும் சத்தியத்தையும் கடைபிடித்து நாம் வாழ வேண்டும். கர்த்தர் எப்படி நீதியின்படி நியாயத்தின்படி முதல் வருகையில் அவர் செயல்பட்டார் என்பதை குறித்து ஒரு உதாரணத்திற்கு ஒரே ஒரு சம்பவத்தை பார்ப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவாலயத்தில் இருக்கிறார். அங்கிருக்கும் போது கர்த்தர் ஏற்கனவே அங்கு பிரசங்கித்திருக்கிறார். அதாவது அவருடைய முதல் வருகையிலேயே பிரசங்கித்திருக்கிறார். ஏழைகளுக்கும் சிறுமையானவர்களுக்கும் நீதியா நியாயமாய் நியாய தீர்ப்பு செய்ய வேண்டும் என்று கர்த்தர் பிரசங்கிக்கிறார். அந்த பிரசங்கிக்கும் பொழுதும் அவர் தேவாலயத்தில் வந்து ஒரு நாள் அவர் அங்கு இருக்கும் பொழுது அநேகம் பேர் வந்து காணிக்கை பெட்டியில் காணிக்கைகள் போடுகிறார்கள். அங்கு ஒரு ஏழை விதவை இருக்கிறார். அந்த அம்மா கொண்டு வந்து தன்னிடத்தில் இருந்த இரண்டே இரண்டு காசு, அவரிடத்தில் இருந்தது இரண்டு காசு மட்டும்தான். அவர் வீட்டிலோ அவரிடத்திலோ எதுவுமே இல்லை. அவர் கையில் இருப்பது அதுதான். எதை பற்றியும் நினைக்காமல் அந்த பணத்தை கொண்டு வந்து தனக்கென்று நினைக்காமல் எல்லோரும் அதிக அதிகமாய் மூட்டை மூட்டையாக கொண்டு வந்து காணிக்கை பெட்டியில் போட்டார்கள். ஆனால் இந்த ஏழை விதவை எல்லோரும் காணிக்கை செலுத்தினார்கள்.
எல்லோரும் தன்னிடத்தில் இருந்த இரண்டு காசை மட்டும் எடுத்துக்கொண்டு போய் அதுதான் இருந்தது, அதை முழுமையாய் எடுத்து காணிக்கை பெட்டியில்.
ஆனால் எல்லாரை விட அதிகமாய் செலுத்தியது இந்த ஏழை விதவைதான் என்று ஆண்டவர் சொன்னார். செலுத்தினார்கள். அதன் பொருள் என்ன?
இதை பார்த்து கொண்டிருந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார்,
நாம் இன்று கணிதம் படித்திருக்கிறோம். பர்சன்டேஜ் பார்ப்போம்.
எல்லோரும் காணிக்கை போட்டார்கள். ஆயிரம் போட்டிருப்பார்கள், லட்ச ரூபாய் போட்டிருப்பார்கள், பத்து லட்சம் போட்டிருப்பார்கள், தங்கம் போட்டிருப்பார்கள், வெள்ளி போட்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் ஐஸ்வர்யத்திலிருந்து ஒரு பகுதியை கொண்டு வந்து காணிக்கை செலுத்தினார்கள். நூறில் ஒன்று, நூற்றில் பத்து, நூற்றில் ஐந்து என்று ஏதோ காணிக்கை செலுத்தி இருப்பார்கள். இல்லை அதிகமாக இருபது பர்சன்ட் பர்சன்டேஜை கொண்டு வந்து செலுத்தியிருப்பார்கள். ஆனால் இந்த ஏழை விதவையினிடத்தில் இருந்தது இரண்டு காசு. இவர்கள் காணிக்கை பெட்டியில் போட்டது எல்லாவற்றையும். அப்படி என்றால் அதனுடைய பர்சன்டேஜ் என்ன? அவர் காணிக்கை செலுத்திய சதவீதம் நூறு சதவீதமாய் இருக்கிறது. நூற்றுக்கு நூறு சதவீதம் காணிக்கை செலுத்தி விட்டார்கள். முழுமையான அர்ப்பணிப்பு. இதுதான் அதிகம். கர்த்தருடைய பார்வையில் இப்படிதான். கர்த்தர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார். இவர்களுடைய மனம் பத்து சதவீதம் கொடுக்க நினைக்கவில்லை, இருபது கொடுக்க நினைக்கவில்லை, ஐந்து கொடுக்க நினைக்கவில்லை. என்னிடத்தில் உள்ள எல்லாவற்றையும் நான் கர்த்தருக்கு காணிக்கையாய் செலுத்துகிறேன் என்று கொடுத்து விட்டது. இது வல்லவா முழு அன்பு? இதைதான் கர்த்தர் சொன்னார். இப்படிதான் அவர் நீதியாய் நியாயம் தீர்ப்பார்.
இந்த சம்பவம்.
மார்க் பன்னெண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனத்திலிருந்து நாற்பத்தி நான்காம் வசனம் வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்படி கர்த்தர் நியாய தீர்ப்பு செய்து இதே போல்தான் ஆயிரம் வருட அரசாட்சியிலும் நடக்கும். நம்முடைய உண்மையான இருதயத்தை அவர் அறிந்து நியாயம் தீர்க்கிறவராய் இருக்கிறார். இன்று நம் வாழ்க்கையில் பல நேரங்களில் சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் அனுபவித்திருக்கலாம். நாம் நன்மையை நினைத்து நல்ல வார்த்தை தான் சொல்லியிருப்போம். அந்த வார்த்தைகளை தவறாய் புரிந்து கொண்டு தவறான அர்த்தம் சொல்லி வீண் பழி சுமத்தி நம்மை துன்பப்படுத்தி இருப்பார்கள். ஏதாவது பேசி இருப்பார்கள், நமக்கு துன்பத்தை கொடுத்திருப்பார்கள். இப்படிப்பட்ட சம்பவங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அப்பொழுது நாம் நினைப்போம், நான் நல்ல எண்ணத்தில் தானே இந்த வார்த்தையை சொன்னேன், என்னை ஏன் இவர்கள் இவ்வளவு துன்பப்படுத்துகிறார்கள் என்று தோன்றும். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு, நீதியின் பாதையில் நடப்பவர்களுக்கு பொல்லாதவன் இப்படியெல்லாம் செய்வான். இது இயல்பு, நடக்கும் இப்படியெல்லாம். நாம் நினைக்கலாம், கலங்க வேண்டாம், பயப்பட வேண்டாம், கர்த்தர் நீதியாய் நியாயத்திற்க வரப்போகிறார். அவரிடத்தில் நீதி சத்தியம் நிறைவாய் இருக்கிறது. அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. நம்மை இறுக பற்றி கொண்டு நம் இருதயத்தை ஆழத்தை அறிந்து உணர்ந்து நியாயம் தீர்க்கிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய உண்மையான அன்பையும் நம்முடைய நீதியையும் நம்முடைய நியாயத்தையும் அவர் சரியாய் நியாயம் தீர்த்து நமக்கேற்ற பலனை கொடுக்க அவர் வரப்போகிறார். வெளிப்படுத்தல் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, நான் இதோ வருகிறேன், அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அவனுடைய அவனவனுடைய கிரியைகளுக்கு ஏற்றபடி நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய கிரியைகளுக்கு ஏற்ற பலனை நீதியாய் நியாயமாய் சத்தியத்தின்படி நமக்கு கொடுக்க ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் இரண்டாம் வருகையில்.
அவருடைய வருகை நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதா இருக்கும். நீதிமான்களுக்கு, பரிசுத்தவான்களுக்கு, கர்த்தரை நம்பி காத்திருக்கிறவர்களுக்கு அது மிகுந்த பூரிப்பை கொடுக்கக்கூடிய, சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொண்டாடி மகிழக்கூடிய ஒரு வரவேற்பு கொடுக்கக்கூடிய ஒரு மிக மிக சந்தோஷமான ஒரு காரியமா இருக்கிறது. கவனித்து பார்ப்போம். கர்த்தருடைய நீதி நமக்கு கிடைக்கும், நிச்சயம் கிடைக்கும். சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம். இன்றைய நிலை நிலைத்திருக்காது. இது நிரந்தரம் அல்ல. துன்பமும் துயரமும் இந்த பூமியில் நிரந்தரம் அல்ல. அநியாயமும் அக்கிரமமும் நிரந்தரம் அல்ல, ஒழிந்து போகக்கூடியது. நீதியே நிலைத்திருக்கும், சத்தியம் நிலைத்திருக்கும். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் கர்த்தருடைய வார்த்தைகள் ஒழிந்து போகாது, கர்த்தருடைய நீதியும் ஒழிந்து போகாது. அவர் நீதியுள்ளவர், நீதியாய் நியாயந்தீர்க்க வருகிறார். அப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகையில் வரும் பொழுது எப்படி எல்லாம் இருக்கும் அந்த ஆயிரம் வருட அரசாட்சி என்பதை குறித்து இந்த தொடர்ந்த வசனங்களில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மிகுந்த சந்தோஷமான ஒரு காரியம் என்னவென்றால், ரத்தம் சிந்துதல் இருக்காது அங்கு. மொத்தமாக சொன்னால் ரத்தம் சிந்துதலே இருக்காது. எந்த காரியத்திற்கும் ரத்தம் சிந்துதல் இருக்காது. ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை பட்சிக்காது. ஆதியிலே கர்த்தர் பூமியை படைத்த பொழுது ஆதாமும் ஏவாளும் இருந்தார்கள் அல்லவா, பாவம் செய்வதற்கு முன்பாக. அதே காலம் மீண்டும் வரும். அதுதான் ஆயிரம் வருட அரசாட்சி. அப்படிதான் இருக்கும். சரி, எப்படி இருக்கும் என்பதை குறித்து தெளிவாக நமக்கு இங்க வேதவசனம் சொல்லுகிறது. கவனித்து பார்ப்போம். அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோட படுத்துக் கொள்ளும். ஓநாய் ஆட்டுக்குட்டியை கண்டால் இன்று என்ன செய்யும்? உடனே அடித்து கொன்று சாப்பிட்டு விடும். ஓநாயை கண்டால் ஆட்டுக்குட்டி தெரித்து ஓடி போகும். அதால் அது கொன்று போடும் என்று பயந்து. பயம் இருக்காது. ஆயிரம் வருட அரசாட்சியில் பயம் இருக்காது. மிருகங்களுக்குள்ளேயே இல்லை என்றால் மனிதர்களுக்குள்ளே எங்க இருக்க போகிறது? இல்லை. பரிசுத்த பூமியா இருக்கும். எங்கும் சந்தோஷம், மன நிறைவு, சமாதானம் இருக்கும். ஒரு ஆட்டுக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டியை ஓநாய் பட்சிக்காது. ஓநாய் ஆட்டுக்குட்டியோட படுத்துக் கொள்ளும். ஒன்றாய் சேர்ந்து நண்பர்களாக வாழும். புலி வெள்ளாட்டுக்குட்டியோட படுத்துக் கொள்ளும். ஒன்றாய் சேர்ந்து தூங்குமா புலியும் வெள்ளாட்டுக்குட்டியும்? இன்று ஒன்றை ஒன்று கண்டால், எப்பொழுதாவது தவறுதலாக டிஸ்கவரி சேனல் வைத்து விட்டால் அதில் வரும் காரியங்களை பார்க்க பயங்கரமா இருக்கும். மிகுந்த ஐயோ இப்படியெல்லாம் இருக்கிறதே, மிருகங்கள் பட்சிக்கிறதே என்று அல்லவா? ஆனால் அப்படிப்பட்ட பயங்கரங்கள், ரத்தம் சிந்துதல் இல்லாத ஒரு காலம் வரப்போகிறது. இந்த பூமியில் ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை பட்சிக்காது. எல்லாம் இலை தழைகளை, தாவரங்களை உண்டு வாழும்.
எவ்வளவு அமைதி, சந்தோஷம், சமாதானமா இருக்கும். கன்று குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். கன்று குட்டி என்றால் மாடு போட்ட குட்டி, கன்று குட்டி. பாலசிங்கம் என்பது சிங்கத்தின் குட்டி. காளை மாடு, ஆண் மாடு, இவைகள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருக்குமா. ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். இவைகளை எல்லாம் புலி, சிங்கம், ஆடு, மாடு, குட்டிகள், ஆட்டுக்குட்டிகள், பாலசிங்கம், இவை எல்லாவற்றையும் ஒரு சிறு பையன் நடத்துவானா. காளை மாடை நாம் பார்த்தால், காளை மாடு அங்கு வருகிறது என்றாலே பெண்களோ குழந்தைகளோ கிட்டே செல்ல மாட்டார்கள், முட்டிவிடும் என்று. பலசாலிகளா இருக்கிற ஆண்கள் தான் கிட்டே போவார்கள், வயதானவர்கள் கூட போக மாட்டார்கள், சிறு பிள்ளைகள் போக மாட்டார்கள். அப்படி இருக்க இவைகள் எல்லாவற்றையும் ஒரு சிறு பையனை நடத்துவானா. இங்கே போ, அங்கே போய் மேய்ந்து சாப்பிடு என்று வழி நடத்துவானா. இவை எல்லாவற்றையும், புலி சிங்கத்தை எல்லாம். அந்த அளவுக்கு அமைதியும் சமாதானமும் நிரம்பிய ஆயிரம் வருட அரசாட்சி வரப்போகிறது. சந்தோஷமா இருப்போம். அதில் பங்கேற்க வேண்டாமா? நாமும் பரிசுத்தம் அடைவோம். வேதத்தை தியானித்தால்தான் இப்படிப்பட்ட ஒரு அரசாட்சியில் நம்மால் வாழ முடியும், அங்கு போய் சேர முடியும், இரண்டாம் வருகையில் பங்கேற்க முடியும், ஆயிரம் வருட அரசாட்சியில் பங்கேற்க முடியும். இன்றைய நிலையில் பசுமாட்டை கரடி பார்த்தால் கொன்று போடும். ஆனால் ஆயிரம் வருட அரசாட்சியில் அந்த காலத்தில் வரப்போகுது, இனி வரப்போகிற காலம் அது. இந்த பூமியில் நடக்க போகிற சம்பவங்கள் எது? யோசித்து பார்ப்போம், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அந்த காலத்தில் பசுவும் கரடியும் ஒன்றாய் இருக்குமாம். பசுவும் கரடியும் கூடி மேயுமாம், புல்களை மேய்ந்து கொண்டிருக்குமாம், ரெண்டும் ஒன்றாய் சேர்ந்து. அதன் குட்டிகளும் ஒருமித்து இருக்குமாம், ஒன்றாய் விளையாடி கொண்டிருக்குமாம். கரடி குட்டியும் கன்று குட்டியும் விளையாடி கொண்டிருக்குமாம். சிங்கம் மாட்டை போல் புல்லை தின்னும். ஆதியாகமத்தில் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் கர்த்தர் கொடுத்த ஆகாரம் என்பது தாவரங்கள் தான். அது மீண்டுமாக இந்த ஆயிரம் வருட அரசாட்சியில் நடக்கும். சிங்கமும் மாட்டை போல வைக்கோல் தின்னுமாம். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு புற்றின் மேல் விளையாடுமா. அதில் கையை விடுமா, புற்றுக்குள் கை விடுமா. பால் குடிக்கும் குழந்தைகள், இரண்டு வயது, ஒரு வயது குழந்தை எல்லாம், அதற்கு சிறு வயது குழந்தைகள், எட்டு மாதம் பத்து மாதம் குழந்தைகள். ஏனென்றால் பாம்பு கடிக்காது. அப்படிப்பட்ட காலமாய் அது மாறும். இந்த பூமியில் இதெல்லாம் நடக்க போகிறது. இப்படிப்பட்ட ஒரு காலம் வரப்போகிறது. கர்த்தரே அதை உண்டு பண்ண போகிறார். இப்படிப்பட்ட உலகம் முழுவதையும் ஒரு மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றால் அது கர்த்தரை தவிர யாரால் முடியும்? சிருஷ்டித்த சிருஷ்டி கர்த்தாவால் தான் இப்படி மாற்ற முடியும். பால் மறந்த பிள்ளை, இரண்டு மூன்று வயது குழந்தைகள், விரியன் பாம்பு புற்றின் மேல் கையை விடுமா? புற்றை பாம்பு புற்றும் எல்லாம் பறவைகள் எல்லாம் ஒன்றுதான், எதுவுமே தீங்கு செய்யாது ஒன்றுக்கொன்று. என் பரிசுத்த பர்வதம் எங்கும், கர்த்தருடைய பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. தீங்கு செய்கிறவர்களும் ஒருவரும் இல்லை. தீங்கு செய்ய ஒரு மனிதனும் தீங்கு செய்ய மாட்டான். கேடு செய்கிற மனிதன் ஒருவனும் இல்லை. அப்படி என்றால் தீவி தீயவர்கள் கெட்டவர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போவார்கள். நீதிமான்கள் மட்டுமே மிச்சம் இருப்பார்கள். சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமியானது கர்த்தரை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். எல்லோரும் ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவர்களாய் கர்த்தருடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள். பூமி முழுவதும் பூமியில் தண்ணீர் இருப்பது போல நிலப்பகுதி முழுவதும் கர்த்தருடைய ஜனங்களாய் இருப்பார்கள். பரிசுத்த ஜனங்கள், கர்த்தருடைய ஜனங்கள். அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்காக, ஈசாயின் வேருக்காக ஜாதிகள் விசாரித்து கேட்பார்கள். அதாவது தாவீது ஐயாவின் வம்சம், அந்த வம்சத்தில் ஆண்டவர் பிறக்கிறார். அவரே ராஜாவாய் அரசாள போகிறார். அவருடைய தாபர ஸ்தலம் மகிமையாய் இருக்கும். கர்த்தர் எருசலேமிலிருந்து உலகத்தை ஆளுகை செய்வார். அது மகிமை நிறைந்ததாய் இருக்கும். மகிமையோடு புகழ்ச்சியோடு கர்த்தர் அரசாளுகை செய்வார். நீதியின்படி அரசாளுகை செய்வார். கர்த்தர் இரண்டாம் முறையாக தம்முடைய கரத்தை நீட்டி பல இடங்களிலும் தீவுகளிலும் இருந்து தம்முடைய ஜனங்களை சேர்த்து கொள்வார். கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனங்கள், கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஜனங்களை அவர் மீண்டுமாக சேர்த்து கொள்வார். தம்மிடத்தில் எருசலேமில் சேர்த்துக் கொள்வார். பூமியின் நான்கு திசைகளிலும் இருந்து தம்முடைய ஜனங்களை, தம்மை விசுவாசிக்கிற ஜனங்களை அவர் கூட்டி சேர்ப்பார். நான்கு திசைகளில் இருந்து, பூமி எங்கும் இருந்து ஜனங்கள் கர்த்தரிடத்தில் வருவார்கள். அவரை நம்பி இருந்தவர்கள் அவருடைய ராஜ்யத்தில் சேர்ந்து வாழ்வதற்கு வருவார்கள். அவரோடு சேர்ந்து வாழ வருவார்கள். யூதா தேசம், யூதாவின் ஜனங்கள், அதாவது இஸ்ரவேலர்கள் தான் இரண்டு கோத்திரமும், யூதா, எப்ராஹிம். எப்ராஹிம் வந்து யூதாவின் மேல் பொறாமைப்படாது. யூதா கோத்திரம் எப்ராஹிமர் மேல் தீங்கு செய்யாது, தீமை செய்யாது. இப்படி எல்லோரும் ஒற்றுமையா இருப்பார்கள். ஏனென்றால் யூதாவுக்கும் எப்ராஹிமுக்கும் பலத்த பிரச்சனை தான், போராட்டம் தான், அதிக சண்டை. எப்ராஹிம் சீரியாவோடு சேர்ந்து கொண்டு யுத்தம் செய்தது, யூதா அசிரியாவோடு சேர்ந்து கொண்டு திக்லாத் பிலேசரோடு சேர்ந்து கொண்டு யுத்தம் செய்தது. அதனால் அநேக தீமை நடந்தது. அதன் முடிவாக இதில் இதற்கெல்லாம் முடிவு இரண்டாம் வருகையில் தான் நடக்கப் போகிறது. இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து தீயவர்களை எல்லாம் அழித்து போட்டு அந்நியர்களை அழித்து போட்டு வெற்றி காண்பார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அம்மோன் புத்திரர்கள் எல்லாம் இஸ்ரவேலருக்கு அடிபணிந்து போவார்கள். இதுவரைக்கும் இஸ்ரவேலருக்கு பயங்கரமாய் இருந்து துன்பப்படுத்தி கொண்டிருந்தவர்கள் ஒன்று அழிந்து போவார்கள், இல்லை என்றால் அடங்கி போய்விடுவார்கள். இப்படியாக இஸ்ரவேல் உயர்த்தப்படும். இஸ்ரவேலர்கள் உயர்த்தப்படுவார்கள். எல்லா கோத்திரங்களும் ஒன்று சேரும், ஒற்றுமையாகும். இப்பொழுது இருப்பது போல அல்ல, இரண்டாயிரம் வருடங்களாக இருப்பது போல அல்ல, சுமார் ஆயிரத்தி தொள்ளாயிரம் வருடங்களாக சிதறி கிடக்கிறது. எல்லா கோத்திரங்களும் ஒன்று சேரும், மீண்டும் கர்த்தருடைய ஜனமாகும். கர்த்தர் அரசாளுகை செய்வார். எகிப்தின் சமுத்திர முனையை கர்த்தர் அழித்து ஏழு நதிகளாய் அந்த இடத்தை பிரிப்பார். ஜனங்கள் நடந்து போகும்படியாய் கர்த்தர் செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் மோசேயாவின் காலத்தில் சிவந்த சமுத்திரம் இரண்டாக பிளந்தது போல பிளந்து அவர்களுக்கு வழிவிட்டது. இஸ்ரவேலர்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு வந்தார்கள். அது போல மீண்டும் கர்த்தர் எகிப்தின் சமுத்திர முனையை அடித்து அதை அழித்து போட்டு ஜனங்கள் நடந்து போகும்படி பாதை ஏற்படுத்துவார். இஸ்ரவேலர் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட போது அவர்களுக்கு ஒரு பெரும் பாதை கிடைத்தது. அது போல மீண்டும் நடக்கும் கர்த்தருடைய இரண்டாம் வருகையிலும். கர்த்தருடைய ஜனங்களுக்கு மீதியா இருக்கிற ஜனங்கள் பரிசுத்தவான்களுக்கு ஒரு பெரும் பாதை உண்டாயிருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படியாக கர்த்தர் ஆயிரம் வருட அரசாட்சியை நடத்துவார். பூமி எங்கும் சமாதானம் நிரம்பி இருக்கும். ரத்தம் சிந்துதல் இருக்காது, பரிசுத்தம் நிரம்பி இருக்கும். கர்த்தர் எந்த நோக்கத்தோடு இந்த பூமி எப்படி இருக்க வேண்டும் என்ற தரிசனத்தோடு இந்த பூமியை படைத்தாரோ அது நிறைவேறும் காலம்தான் ஆயிரம் வருட அரசாட்சி. அந்த காலம் இனி வரப்போகிறது. நம்முடைய வாழ்நாளே முடிவு நாளா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு காலத்திற்குள் பிரவேசித்து நாமும் அந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் இன்றே கர்த்தருடைய வேதத்தை எடுப்போம், தியானிப்போம். கர்த்தரை மனதார ஏற்றுக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து பிதாவாகிய தேவனை ஏற்றுக்கொண்டு வேத வசனம் வார்த்தையாகிய தேவனை ஏற்றுக்கொண்டு மனப்பூர்வமாய் அக்கறையுடன் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்துடன் நாம் வாழ்ந்து பின்பற்றி வேத வசனத்தை படித்து பின்பற்றி அதன்படி வாழ்ந்து கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறினால் ஆயிரம் வருட அரசாட்சியில் நாமும் வாழலாம். இப்படிப்பட்ட நல்ல ஒரு வாழ்வை நம் கண்களால் கண்டு நாமும் அனுபவித்து மகிழலாம். நித்திய நித்தியமாய் நிரந்தரமாய் மரணம் இல்லாமல் கர்த்தரோடு வாழ முடியும். அப்படிப்பட்ட நல்ல நாட்கள் வரும்படியாக நற்காரியங்கள் நம் வாழ்க்கையிலும் நடக்கும்படியாக கர்த்தரை நோக்கி வேண்டுவோம், ஜெபிப்போம். கர்த்தர் இந்த ஆசீர்வாதங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் தருவாராக. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு இந்த ஆசீர்வாதங்கள் எல்லாவற்றையும் தந்து ஆயிரம் வருட அரசாட்சியை கண்ணால் காணும்படியும் அனுபவித்து மகிழும்படியும் செய்வாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.